Hi friends, welcome to Social Team Padhu channel. என்னடா இது பென்னு, பென்சில், ரப்பர்னு உட்காந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ப்னர், இங்க் எரேசர், அப்புறம் பென்சில் எரேசர், அப்புறம் பென்சில், பிளாக் பென்னு, இது வந்து ப்ளூ பென்னு. இப்போ தான் கிறுக்கி பார்த்தேன் எழுதுதான்னு. இந்த 2 ருபீஸ் பென்னு சூப்பராக எழுதும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்கேலு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா என்ன கலர் பென் பாருங்கள். இது வந்து purple colour pen friends, purple. இதுதான் இப்போ நான் யூஸ் பண்ணணும். ரெண்டு பென் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் ரெட்டு இருக்குது, பேக்கில் இருக்குது, அதனால் இது பிளாக்கு. ஸோ இதுவும் எடுத்து வச்சிட்டேன். ஸோ எங்களுடைய இயரோட கடைசி வேலை ஆரம்பித்தாச்சு. ஸோ அதுக்கு இதெல்லாம் தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் ஒரு காலகட்டங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுண்டு போகிறதெல்லாம் ஸ்கூல் டேஸில் நம்ம படிக்கும்போது. அதுக்கப்புறம் ஒரு பென்னு மட்டும் கையில் இருக்கும். அப்புறம் டீச்சர்ன்ற போது ப்ளூ பென்னோ ரெட் பென்னோ, அதுவும் மேக்ஸிமம் ரெட் பென்னு, இந்த மாதிரி கடைசி எவாலுவேஷன் டயத்தில் தான் இதெல்லாம் எடுத்து வச்சுப்போம். ஸோ நீங்களும் அந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் ஆவீங்களா? உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆவீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.